வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். கடைசியாக சில காணொலிகள் வந்து ஜோதிடத்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய கேள்விகள் கேட்டு அனுப்புறீங்க, இந்த இது சம்மந்தமாக நீங்கள் காணொலி போடுங்கன்னு. ஸோ உங்கள் கேள்விகளெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து காணொலிகளாக நம்ம போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் சேலத்துலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது என்ன கேள்வி, அவர் ஜாதகத்தை அனுப்பிச்சிருந்தார், அவரோட நண்பர் ஜாதகத்தை அனுப்பிச்சிருந்தார். இது வந்து கேட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேள்வினா, நானும் என் நண்பனும் பதினெட்டு ஆண்டுகளாக பழகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்குள்ளார வந்து குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ வந்து என்னோட நண்பன் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாரு. அவர் வந்து என்கிட்ட பதினெட்டு லட்ச ரூபா கடன் கேட்குறாரு. ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்போட இயரும் பதினெட்டு பதினெட்டு வருஷம், அவர் கேட்குற அமௌண்ட்டும் பதினெட்டு லட்சம் கேட்குறாரு. பதினெட்டு லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கேட்குறாரு. பட் அவர் தொழிலில் நல்லா வருவாரா, இல்லை நான் கொடுக்குற பணத்தை வந்து அவர் வந்து திருப்பி என்கிட்ட கொடுப்பாரா? ஏன்னா பணம் இல்லைன்னு சொன்னால் நட்பு கெட்டு போயிருமோன்னு பயமாக இருக்குது. ஸோ இவருக்கு பணம் கொடுக்கலாமா வேணாமா, இதுதான் சார் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு ஜாதகத்தை அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதில் நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு ஜாதகம் ஒன்றா சேரும் பொழுது அது ஒரு விளைவை ஏற்படுத்தும். இதை வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க, பைனரி ஹாரோஸ்கோப் கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஜாதகம் இணையும் பொழுது ரொம்ப கவனமாக அதை கவனித்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்க. நம்ம ஜாதகத்தை மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. இப்போ ரெண்டு ஜாதகம் இணையுது என்ன, இப்போ பணம் கொடுக்க போகிறவரோட ராசி கட்டத்தில் கன்னியில் வந்து இவருடைய சுக்கிரன் இருக்கு, கன்னியில் சுக்கிரன் இருக்கு. பணம் கொடுக்க போகிறவரோட ராசி கட்டத்தில் கன்னியில் சுக்கிரன் இருக்கு. பணம் கடனாக வாங்க போகிறவரோட ராசி கட்டத்தில் கன்னியில் கேது இருக்குங்க. இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. சரி, அங்கே மட்டும்தானா இந்த அமைப்பு அப்படின்னா கிடையாதுங்க. அதாவது பணம் கொடுக்க போகிறவரோட சுக்கிரன் எங்கே இருக்கோ அதோட இங்கே, அதாவது அதே ராசியில் கன்னி ராசினா கன்னி ராசியில கேது இருந்தாலும் சரி, அந்த ராசியிலிருந்து அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசியில் கேது இருந்தாலும் சரி, இவருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்போ வந்து உங்கள் நண்பருக்கு கன்னியில் கேது இருக்குது, உங்களுக்கும் கன்னியில் சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் கேது, சுக்கிரன் பணத்தை குறிக்கக்கூடியது, கேது வந்து ப்ராப்ளத்தை குறிக்கக்கூடியது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் வந்து ரொம்ப சங்கடப்பட்டார், சார் ரொம்ப வருஷம் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. பழக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் வரலன்னா திரும்பவும் பிரச்சனை ஆக தான் போகுது. அப்போ வந்து சில சமயத்தில் வந்து ஸ்ட்ரிக்டாக நோன்னு சொல்லிடுறது நல்லது. ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருத்தர்கிட்ட பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
அதே கட்டத்தில் அங்கே கேதுவோ ராகுவோ இருந்தால் அவர்கிட்ட வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணத்தை மறந்துடணும், திரும்பி கேட்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி நிறைய காணொளிகள் நான் போட்டுகிட்டே வரேன். என்னோட சேனலோட லிங்க்கை வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.